ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஆரம் காலனி பகுதியில் அமைந்துள்ள வெக்காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதம் கூழ் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் ஆரம் காலனி பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோயிலாகும். இத்திருக்கோவிலில் அம்மன் இன்று பக்தர்களுக்கு திருச்சி சமயபுரம் அலங்காரத்தில் அருள்பாலித்தார். நகரில் உள்ள ஏராளமான பக்தர்கள் இன்று ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஆலயத்திற்கு வருகை தந்திருந்தனர். அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அம்மன் திருச்சி சமயபுரம் அம்மனாக பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து கோ திருக்கோவிலின் சார்பாக ஆடி வெள்ளியை முன்னிட்டு முதல் நாள் இன்று பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக கூழ் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்மனின் அருட்பிரசாதமான கூழை பெற்றுச் சென்றனர்.
பரவாயில்ல, வாங்கிக்க வாங்கிக்க.
திண்டுக்கல் குமரன் திருநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ பகவதியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. குமரன் திருநகரில் அமைந்துள்ள காளியம்மன் திருக்கோவிலில் இன்று ஆடி முதல் வெள்ளி அன்று பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக கூழ் வழங்கப்பட்டது. இக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு அம்மனின் அருட்பிரசாதமாக கூழ் வழங்கப்பட்டது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்மனின் அருட்பிரசாதமான கூழினை பெற்றுச் சென்றார்கள். குறிப்பாக அவர்களுக்கு மட்டும் கூழ் வழங்கப்படாமல் வீட்டில் இருப்பவர்களுக்கும் இந்த அருட்பிரசாதம் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் திருக்கோவிலினுடைய நிர்வாகிகள் பக்தர்கள் அனைவருக்கும் பாத்திரங்களிலும் கூழ் வழங்கினர்.